உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபை நித்தமும் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. காலையில உங்களுக்கான நேரத்துல சந்திக்கிறோம். தொடர் உபவாச ஜெபத்துல காலையில சந்திக்கிறோம், மாலையில சந்திக்கிறோம். இந்த YouTube சேனல் மூலமாக நித்தமும் உங்களுக்கு 3-4 செய்திகளை கர்த்தர் பேசும்படியாக கிருபை பாராட்டி இருக்கிறார். ஒருவேளை இந்த YouTube சேனலை பார்க்கக்கூடிய என் அன்பான சொந்த பந்தங்களே, இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில பலனையும் பாதுகாப்பையும் கிருபையும் கொடுத்திருக்கும் என்று சொன்னால், இந்த வார்த்தையில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடந்திருக்கும் என்று சொன்னால், இந்த வார்த்தையின் மூலமாக நீங்கள் கிறிஸ்துடைய அதிசயத்தை பெற்று இருப்பீர்கள் என்று சொன்னால், ஒருவேளை இந்த வார்த்தை என்னை பலப்படுத்துகிறது, இந்த வார்த்தை என் நண்பர்களுக்கும் என் சக விசுவாசிகளுக்கும் அனுப்பினா அவர்களும் பலனடைவார்கள் என்கின்ற உங்களுக்கு அந்த நம்பிக்கை விசுவாசம் வந்தால் நீங்க என்ன பண்ணுங்க, மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. இது ஒரு ஊழியமாக நீங்க எடுத்துக்கொண்டு செயல்படுத்துவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுடைய அன்பு, நீங்க பாராட்டக்கூடிய அந்த தயவு, நீங்க செய்திருக்கிற இதுவரைக்கும் அந்த ஜெப உதவிகள் எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். வேறு ஒன்றுமே இல்லை, நீங்க செய்த ஜெபந்தான் என் வாழ்க்கையை கர்த்தர் இந்த அளவுக்கு உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். இந்த ஊழியத்துல பொண்ணு பொருளை குறித்து நாங்க பேசுகிறது கிடையாது. உங்க விசுவாசம், உங்கள் ஜெபங்கள் நீங்க வளரணும். அதுல வளர்ந்தாலே கர்த்தர் நம்முடைய அடிப்படை தேவைகளை சந்திக்கிறார். இன்றைக்கு நண்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்க மற்றவர்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? மற்ற பிரச்சனையை கொண்டு நீங்கள் வேதனை அடைந்து கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, இந்த பிரச்சனை என்னால் ஜெயிக்க முடியாது, இந்த பிரச்சனை என்னால் வெற்றியை பார்க்க முடியாது என்கின்ற ஒரு தடுமாற்றங்கள் உங்க வாழ்க்கையில காணப்படுகிறதா? இன்றைக்கு நீங்க அதை தாண்டி ஒரு பெரிய காரியத்தை செய்யும்படியான ஒரு அதிகாரத்தை பரிசுத்த ஆவியானவர் உனக்கு எனக்கு அவர் கட்டளையிடுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கை 17ஆம் அதிகாரத்துல 6வது வசனம் சொல்லுகிறது, உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்திருக்கிறார்கள். மத்தவங்க நம்ம கலக்கக்கூடாது. மத்த சத்துருடைய போராட்டத்தை பிரச்சனை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. அவனை ஓட ஓட நம்ம விரட்டணும். அவன் நம்மளை கண்டாலே பயந்து பயந்து ஓடணும். சரிங்களா? ஐயோ பிரச்சனை வந்துருச்சு, இனி என்னால வாழ முடியாது, என் வாழ்க்கையில வாழ்வில பெரிய போராட்டம், என் வேலை ஸ்தலத்துல நிறைய நெருக்கடி, ஐயோ இந்த ஊழியமே என்னால செய்ய முடியலன்னு ஓடக்கூடாது. ஓட நினைக்கிறவங்கள ஓட வைக்கணும், நீ நின்று ஜெயிக்கணும். நீங்க கலக்கிறவங்க. அப்பாவுடைய நாமத்தை சொல்லும் பொழுது, இயேசுராஜாவுடைய வார்த்தை சொல்லும் பொழுது சத்துரு அப்படியே நடுநடுங்கணுங்க. அந்த அளவு அபிஷேகத்தை ஆண்டவர் நம்ம ஒவ்வொரு மீது ஊற்றி வைத்திருக்கிறார். அப்புறம் ஏன் நம்ம இதை குறிச்சு நம்ம பயப்படணும், சிந்திக்கணும் சொல்லுங்க? தேவ பிள்ளைகளே, உன் ஜெபம் சத்துரு தலைகளை நசுக்கணும். உன் விசுவாசம் கிறிஸ்துடைய அன்பை உனக்குள் கொண்டு வந்து அந்த அன்பை என்ன பண்ணுங்க, மற்றவருக்கு மேல நதியாக பாயணும். நம்ம ஒரு காரியத்தை கண்டு ஒதுங்கி ஓடக்கூடாது. உன் சபையில உன் சக விசுவாசிகளுக்கோ உங்க ஊழியர்களுக்கோ ஏதாவது ஒரு நெருக்கடி வந்தா கூட நின்று தோள் கொடுத்து என்ன பண்ணாங்க, வாங்க ஐயா, வாங்க சிஸ்டர், நம்ம ஜெபித்து இந்த போராட்டத்தை ஜெயிப்போம் என்கின்ற கலக்கக்கூடியவர்களாக நீங்க மாறணும். சரிங்களா? உங்க விசுவாசம், உங்க நம்பிக்கை, உங்க கிருபைகள் கொடுத்தது எல்லாம் விருதாக போகக்கூடாது. இன்னிலிருந்து நீங்க அதை செய்வீங்களா? எதை கண்டு பயப்படாதீங்க, எந்த சூழ்நிலை கண்டு சோர்ந்து போகாதீங்க. தைரியமா ஜெபிங்க, வைராகமா ஜெபிங்க. இயேசு நாமத்தை சொல்லி பாருங்க, சொல்லி சாத்தான் தலைகளை நசுக்குங்க. நான் ஏன் பயப்படணும்? நான் எதுக்காக பயப்படணும்? இந்த பயம்லாம் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. என் வாழ்க்கையில என்ன கஷ்டத்தையா, பார்க்காத கஷ்டத்தையா, இதை தாண்டி கஷ்டத்தை பார்க்க நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஆனா என் தேவன் கொடுத்த நாமத்தை சொன்னா இந்த கஷ்டம்லாம் ஒரு நொடி போல் என்னை விட்டு நீங்கும் என்கின்ற அந்த விசுவாசம் உங்களுக்குள் வர வேண்டும். ஜெபிப்போமா? ஆயத்தமா இருக்கிறீங்களா? கலக்குவீங்களா? உலகத்திலும் உன் கூடாரத்திலும் வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உன் தலைகளை உயர்த்தக்கூடிய அபிஷேகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, ஒருவேளை இந்த பிள்ளைகள் எந்த காரியத்தை கொண்டு பயந்து நடுங்கி கலங்கி கொண்டு இருந்திருப்பார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அவங்களுடைய கலக்கங்கள் தீரட்டும், அவங்களுடைய போராட்டங்கள் மாறட்டும். இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு விசேஷ ஆவின் அபிஷேகமானது அவர்களை ஆளுகை செய்யட்டும் அப்பா. அவர்களை நிரப்பட்டும் ஆண்டவரே, நிரப்பட்டும். கிறிஸ்துடைய அன்பு நிரப்பட்டும். இன்றையிலிருந்து அவர்கள் எல்லா காரியத்தை கலக்கி ஜெயிக்கிறவர்களாக மாறட்டும். அப்படியே அருணாதர் சுவாமி நீங்கள் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு செய்யுங்க. சர்வ வல்லவர்கள் கூட இருப்பாராக. ஆமென். God bless you.